நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை இதயம் கனிந்த வரவேற்கிறோம். இங்கு கதைகள் பற்றிய பயனுள்ள தகவல்களையும் புதிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்வோம். அறிவை பகிர்வோம். புதிய விஷயங்களை கண்டுபிடிப்போம். ஒரு சமூகமாக வளர்வோம். உங்களின் ஆதரவு மற்றும் அன்பு எங்கள் வளர்ச்சிக்கு மிக முக்கியம். இதேபோல் பயனுள்ள மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் அண்ட் ஷேர் செய்யவும். ஒரு மழைக்கால இரவு. வெளியே மின்னல் ஒளியும் இடியுடன் கனமழை பெய்து கொண்டிருந்தது. அந்த வீட்டில் தனியாக இருந்தாள் அவள், மாயா. பெற்றோர் ஒரு அவசர காரணத்திற்காக வெளியூர் சென்றிருந்தார்கள். சகோதரனும் நண்பரின் வீட்டில் இருந்தான். மாயா தனியாக இருப்பதை பெரிய விஷயமாக நினைக்கவில்லை. பள்ளிக்காலம் முதல் அவளுக்கு தனிமை செல்லக்கூடிய ஒன்று. ஆனாலும் அந்த இரவு அவளுக்கு ஏதோ விதமாக வித்தியாசமாக தோன்றியது. மின்சாரம் திடீரென்று போய்விட்டது. மாயா மொபைலில் டார்ச் போட்டு உடனே வீட்டின் கதவுகளை சரிபார்த்தாள். அவை அனைத்தும் பூட்டியதுதான். அவளுக்குள் ஒரு சிறு பதற்றம் வந்தது. அந்த நேரத்தில் வீட்டின் முன்பகுதியில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. அது தெளிவாக பூட்டப்பட்ட கதவை உள்ளே அழுத்தும் ஓசையைப் போல் இருந்தது. மாயா உயிரே உறைந்தவள் போல நின்றுவிட்டாள். அடுத்த சில நொடிகள் அவளுக்குள் எவ்வளவோ எண்ணங்கள் ஓடியன. அவள் மெதுவாக அழுத்தமாக மூச்சை விட மொபைலை கையில் பிடித்துக்கொண்டு எதிர்காலடி எடுத்தாள். கதவை நோக்கி மெதுவாக நடந்தாள். மீண்டும் ஒரு சத்தம். மாயா கதவின் அருகே சென்றவுடன் எதிர்பாராத விதமாக மின்சாரம் வந்தது. வெளிச்சத்தில் கதவுக்கப்பால் யாரும் இல்லை. அவளுடைய இருதயம் இன்னும் அதிர்ந்து கொண்டே இருந்தது. அப்போது தெரிந்தது, கொஞ்ச நேரம் முன்பு மழை காரணமாக ஒரு மரத்தின் கிளை முறிந்து கதவின் அருகே விழுந்திருப்பதை. அவள் ஆழ்ந்த மூச்சை விட்டாள். சில நொடிகள் பயத்தில் மூழ்கியிருந்தாலும் அது வெறும் இயற்கையின் விளையாட்டு என்பதை உணர்ந்து சிரித்து கொண்டாள். அந்த இரவின் தனிமை மாயாவுக்கு பயத்தை மட்டுமல்ல, அவளுடைய தைரியத்தையும் புரிய வைத்தது. உங்களின் ஆதரவு மற்றும் அன்பு எங்கள் வளர்ச்சிக்கு மிக முக்கியம். இதேபோல் பயனுள்ள மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் அண்ட் ஷேர் செய்யவும்.